ஏபிஏசி பிசி பாருங்கள், அஞ்சு மூணு ஜீரோ மூணு ஜீரோ அஞ்சு எட் அஞ்சு எட்டு அஞ்சு நாலு அஞ்சு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு நாலு நாலு எட்டு ஒன்பது ஜீரோ மூணு ஒன்பது அஞ்சு மூணு ஜீரோ ஒன்பது எட்டு ரெண்டு ஜீரோ. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஏ போர்டு அஞ்சு மூணு, பி போர்டு ஒன்பது ரெண்டு, சி போர்டு. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று, ஏபிஏசி பிசி பாருங்கள் நாலு ஒன்று ஒன்பது ஒன்று மூணு ஒன்று ஆறு ஆறு நாலு நாலு ஒன்பது ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நாலு ஒன்று நாலு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று ஒன்று மூணு எட்டு நாலு ஒன்பது நாலு ஒன்று மூணு மூணு ஒன்று ஆறு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஒன்று, பி போர்டு ஆறு அஞ்சு, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. மணி ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ ஆறு மூணு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு நாலு ஆறு ஆறு நாலு ஜீரோ எட்டு ஆறு ஒன்பது ஒன்று நாலு மூணு மூணு ஒன்று ஒன்பது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு எட்டு, பி போர்டு நாலு ஆறு, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு ஒன்று அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் மூணு ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஜீரோ ஜீரோ மூணு ஏழு மூணு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ எட்டு மூணு ரெண்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஒன்று, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு அஞ்சு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க நண்பர்கள் எடுத்துக்கங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடு நான் வச்சுருக்கேன்.